வணக்கம் நண்பர்களே. கிராமங்களில் ஒரு பழமொழி உண்டு, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை மனுஷனே கடிச்சு திங்க ஆரம்பிச்சா மனித குலம் என்ன ஆகுறதுன்னு. அந்த மாதிரி அமெரிக்க கோமாளி Trump அங்கே சுற்றி இங்கே சுற்றி இதை எதுக்கோ வரி போட்டு கடைசியில் சாப்பிட்ற அரிசியிலே மண்ணை போட்டுருவா போல இருக்கு. ஏன்னா அரிசிக்கு வரி போட போகிறாராம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறோம்னு சொல்லிட்டு முதல் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி, திரும்ப மீண்டும் மீண்டும் வாங்குறோம்னு சொல்லிட்டு மறுபடியும் ஐம்பது பர்சன்ட் வரி. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி, காலணிகள் ஏற்றுமதி, அதே மாதிரி உடைகள் ஏற்றுமதி, எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி, இது எல்லாமே பாதிக்கப்பட்டது. ஏன்னா ரஷ்யா வந்து நமக்கு சலுகை விலையில் கச்சா எண்ணெய் கொடுக்குறாங்க. ஒன்று அதே மாதிரி ரேட்டு நீ கொடுக்கணும், இல்லை அதை விட கம்மியாக கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் அங்கே கம்மியாக வாங்குறீங்க, நீ அங்கே வாங்கக்கூடாது, ஏன்னா எனக்கு ரஷ்யாவை பிடிக்காது. Trump க்கு யாரெல்லாம் எதிரியாக இருக்கணுமோ அவங்களுக்குலாம் நம்மளும் எதிரியாக இருக்கணுமா? இது என்ன அநியாயம் பாருங்கள். அதாவது இப்போ சமீபத்தில் ஆறு மாதமாக பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் வந்து இப்போ கச்சா எண்ணெய் வாங்குறது குறைச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்கள் தான் இப்போ இந்தியா வாங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேரை மாற்றுறாங்க. நம்ம ரஷ்யாட்ட வாங்கினா லாபம், ஆனால் அமெரிக்காட்ட வாங்கினா லாபமும் இல்லை, ரேட்டு கூட நஷ்டம். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன பண்ணுறாருன்னா, இப்போ புதினை வந்து வரவேற்று ராஜ மரியாதை அனுப்பி சொல்ல அது வந்து Trump க்கு வயிறு எரியுது. அது எப்படி என்னுடைய விரோதிக்கு வந்து நீ இவ்வளோ மரியாதை கொடுக்கலாம்? அதை நேரடியாக காட்டாமல் ஒரு வெள்ளை மாளிகையில மாநாடு நடத்தியிருக்காங்க. அதாவது விவசாயிகளுடைய சங்கம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா வந்து அளவுக்கு அதிகமாக அரிசியை வந்து டன்னு டன்னாக கொண்டு வந்து கொட்டுறாங்க, சலுகை விலை கொடுக்குறாங்க, அதனால நமக்கு வந்து விவசாயம் பாதிக்குது, எங்களால் விற்க முடியல அப்படின்னு. அப்போ எங்களுடைய அமெரிக்க விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, அதனால நாங்கள் இந்தியா இறக்குமதி பண்ணுற அரிசி மேலே வரியை போட போகிறோம் அப்படின்றாங்க. யாரையா கடைசியில் சாப்பிட்ற பொருள் மேலே வரியை போடுவேன். இந்திய மக்கள் அமெரிக்காவில் அதிகமாக இருக்கிறாங்க. எங்கெல்லாம் இருக்காங்க? மருத்துவ தொழிலில் இருக்கிறாங்க, ஐடியில் இருக்கிறாங்க, இராணுவ பென்டகனில் இருக்கிறாங்க, சாஃப்ட்வேரில் இருக்கிறாங்க. எங்கள் ஆட்களால் தான் உங்கள் நாடே இயங்குது. நீ அந்த ஆள் சாப்பிட்ற அரிசியில் மண்ணை போட்டேன்னா என்ன ஆக போகுது நிலமை? Trump க்கு வந்து ஏழரை சனி பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் எல்லாம் அடங்க போகிறேன். அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி.